ஒரு எறும்புகளின் புற்றில் பத்து டன் சிமெண்ட் ஊற்றினால் என்ன நடக்கும் என்பது பற்றியது. இதைப் போலவே முன்பும் ஒரு கலைஞர் அலுமினியத்தை உருக்கி எறும்பு புற்றில் ஊற்றி ஒரு கலைப்படைப்பை உருவாக்கியிருக்கிறார். ஆனால் இந்த முறை பத்து டனுக்கும் அதிகமான சிமெண்ட் ஊற்றப்பட்டது. வெறும் ஆர்வத்திற்காக புற்றின் உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க. இந்த பெரிய எறும்பு புற்று இருபது வருடங்கள் பழமையானது. சிமெண்ட் ஊற்றி முழு புற்றையும் நிரப்ப மூன்று நாட்கள் ஆனது. பின்னர் அது கடினமாக உலர்ந்த பிறகு மண்ணை அகற்றி உள்ளே இருந்த கட்டமைப்பை அவர்கள் பார்த்தார்கள். உள்ளே கண்டறியப்பட்டது ஆராய்ச்சியாளர்களை அதிர்ச்சியடைய செய்தது. மேலும் தோண்டிய போது இந்த எறும்பு காலனி இருபத்தி ஆறு அடி ஆழம் வரை இருப்பது தெரிந்தது. பத்து நாட்கள் தோண்டிய பிறகு எறும்புகளின் ஒரு பிரம்மாண்டமான உலகம் வெளியே வந்தது. இது எழுபத்துக்கும் மேற்பட்ட இலைவெட்டும் எறும்புகளின் லீஃப் கட்டர் ஆண்ட்ஸ் வீடு ஆகும். இந்த காலனியின் உட்கட்டமைப்பு மிகவும் சிக்கலானதாக இருந்தது. நமது ஹைவேகளைப் போலவே பல்வேறு திசைகளில் சாலைகள் போன்ற கிளைகள் பிரிந்திருந்தன. தேங்காயின் அளவு வரை குவிந்த கூப்போல் டோம் வடிவ கட்டமைப்புகள் இருந்தன. ஆனால் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் உள்ளே சிறிய அறைகள் மிகவும் திட்டமிட்ட முறையில் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இந்த எறும்புகள் தங்கள் காலனியை எவ்வளவு சிறப்பாக கட்டியமைத்துள்ளன என்பது உண்மையில் வியப்பை தருகிறது. இது போன்ற படைப்புகள் இயற்கையின் அற்புதங்களை நமக்கு நினைவூட்டுகின்றன. உங்கள் கருத்து என்ன? இது போன்ற சோதனைகள் தேவையானவை என்று நினைக்கிறீர்களா? அல்லது இயற்கையை காக்க வேண்டும் என்று வாதிடுகிறீர்களா? கமெண்டில் உங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.